ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோஸ்னால் ஏறா புட்டு தாங்க செய்ய போகிறேன். பாருங்கள், இது நான் செய்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். ஏன்னா எறா பிடிக்காதவங்க யாருமே கிடையாது. பெரியவங்கலேருந்து குழந்தைங்கலேருந்து எல்லோரும் விரும்பி எறானா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதை இப்படி செஞ்சு பாருங்களேன், இன்னும் நல்லா சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி எறாவை வந்து தவாவில் போட்டு லைட்டாக மஞ்சத்தூளை போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா அந்த தண்ணியெல்லாம் சுண்டி வதங்கின உடனே என்ன பண்ணுறீங்க, ஒரு ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு அதே தவாவில் வந்து எண்ணெய் தேவையான அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு போடுங்க. கடுகு வந்து போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா வெங்காயம் போடுங்க. வெங்காயம் வந்து நல்லா பொடியாக அரிஞ்சு, ஏன்னா நம்ம தண்ணியெல்லாம் ஊற்ற போகிறது இல்லை, அதனால் வந்து பொடியாகவே அரிங்க. நல்லா சிறுவாக அரிஞ்சதுக்கப்புறம் அந்த நல்லா வெங்காயத்தை போட்டு சால்ட்டு போடுங்க. சால்ட்டு போட்டிங்கன்னா கொஞ்சம் கண்ணாடி பதமாக நல்லா வதங்கி வரும். அதுக்கப்புறமா வந்து நல்லா இந்த மாதிரி சிறுந்தீயிலே வச்சு, ஹை ஃபீடு வைக்காதீங்க, சிறுந்தீயிலேயே வதக்குங்க. வதக்கினதுக்கு அப்புறமா இது பூண்டு வந்து இந்த மாதிரி பல்லு பல்லாக ஒரு தோல் உரிச்சிட்டு பல்லு பல்லாக அரிஞ்சும் போடலாம். நீங்கள் வேணும்னா தட்டி கூட போட்டுக்கலாம். தட்டி போட்டாலும் நல்லாயிருக்க தான் இருக்கும். இந்த மாதிரி பல்லு பல்லாக போட்டால் கொஞ்சம் நசுக்கி நல்லா இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி வேணாலும் செஞ்சுக்கோங்க. ஆனால் தோல் மட்டும் உரிச்சிருங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து இஞ்சி இஞ்சி சேர்த்துக்கோங்க. இஞ்சி சேர்த்ததுக்கப்புறமா என்ன பண்ணுறீங்க, பச்சை மிளகா சேர்க்கணும். பச்சை மிளகா சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா போ சிறுந்தீயிலேயே நல்லா வதக்கி நல்லா ஒரு நல்லா பொறுமையாக வதக்குங்க. நல்லா வ சிறுந்தீயில தான் நம்ம வதக்கணும். அதனால் வந்து சிறுவாக நல்லா இறக்கிட்டு எண்ணெயை வேணும்னா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறமா நல்லா சிறுவாக வதக்கணுன்னதுக்கப்புறமா இதுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சிங்களா, தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் போடுங்க. நம்ம பச்சை மிளகா கொஞ்சமாக தானே போட்டிருக்கோம், வேணும்னா நம்ம வந்து லைட்டாக மிளகாத்தூள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இதை மூடி போட்டு வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து இது ஆறுனதுக்கப்புறம் இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாலாம் வேண்டாம், நல்லா கொர கொரன்னு ரெண்டே ரெண்டு பீஸ் இது போட்டிங்கன்னா போதும். கொர கொரன்னு வந்துடும். இந்த இந்த பதத்துக்கு வந்தால் போதுங்க. ரொம்ப நைஸாலாம் அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி கொர கொரன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி தவாவில் வந்து இது நல்லா கோல்டன் கலரில் செவந்து நல்லா தேவையான அளவு பதத்துக்கு வந்துடுச்சு பாருங்கள். இது வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, நம்ம வந்து இதை வந்து உருண்டை உருண்டையாக இருக்கிறதெல்லாம் உடச்சி விட்டுட்டு நல்லா உதிரி உதிரி உதிரியாக போட்டு நல்லா கலரி விடணும். அவ்வளோதான். நல்லா இது கலரி விட்டிங்கனாலே வேலை முக்கால் வேலை முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நல்லா கலரி விடுங்க. கலரி விட்டதுக்கப்புறம் நல்லா கோ செவந்து இது மாதிரி வந்துடும். இதுக்கப்புறம் என்னங்க, வெறும் கொத்தமல்லியை போட்டு இறக்கி கொடுத்து பாருங்களேன், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தா, என் சேனல் பிடிச்சிருந்தா, என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமுக்குங்க. அதுக்கப்புறம் நோட்டிஃபிகேஷனில் என்னோடய வீடியோஸ் வரும். அடுத்தடுத்த வீடியோஸ் நான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லானு போடுறேன். என் வீடியோஸ் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.